அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸை கொண்டு தீர்ப்பு சொல்லுதுன்னா நம்மளுக்கு சிந்தனையில வர்றது குற்றவியல் மட்டும்தான். எது வர்றது தெரியுமா? குற்றவியல். சரியா? இஸ்லாமிய அந்த அதாவது குற்றவியல் சட்டத்துக்கு என்னென்ன விஷயம், இதுதான் நம்மளுக்கு. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வும் ரசூலும் என்னென்ன சொன்னாங்களோ அத்தனையும் இதுக்குள்ள வந்துடும். அல்லாஹ்வும் ரசூலும் என்னென்ன வழிகாட்டினார்களோ அத்தனை என்ன செய்யும், இதுல வரும். அதனால வெறுமனே மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லுகின்ற பிரச்சனை மட்டும்தான் இதுல வரும்ன்றதில்லை. என்ன கேட்கிறான்னு, அல்லாஹ்வுடைய சட்டத்தை நம்ம எப்ப நடைமுறைப்படுத்துறது? இப்ப நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். ஆனா முழுமையான நடைமுறைப்படுத்தல் என்பது இஸ்லாமிய ஆட்சி வருகின்ற நேரத்தில் என்ன செய்யும், அது எல்லா விஷயங்களையும் உள்வாங்கும். அந்த நேரத்துல அந்த பகுதி உள்வாங்கி இந்த பகுதி குறையும் என்ன செய்யுது, வாய்ப்பு இருக்குது. எல்லா பகுதியும் இது உள்ளடக்கும். அதனால் அல்லாஹ்வுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்தல் என்பது வெறும் குற்றவியல் என்பது நம்மளா விளங்கிக்கின்றது, வெறும் பொருளியல் என்பது நாங்களா விளங்கிக்கின்றது. மார்க்கத்துடைய எல்லா பகுதிகளும் அல்லாஹ்வுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்தினா நம்ம நம்மளுடைய சொத்துக்களை பிரிக்கிறோம். சொத்துக்களை பிரிக்கிற டைம்ல இன்றைக்கு வந்து எங்களுக்கு எங்களுக்கு விருப்பமான மாதிரி அழகா என்ன செய்யலாம், பிரிக்கலாம். அல்லாஹ்வுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியதானே. அப்ப என்ன செய்யறது இல்லை, நடைமுறைப்படுத்துறது இல்லை. இப்படி நடைமுறைப்படுத்த சாத்தியமான முடிந்த எத்தனையோ விஷயங்கள் எங்களை கையில இருந்தும் நம்ம என்ன செய்யறோம் இல்லை, நடைமுறைப்படுத்துறோம் இல்லை. அப்ப இது வந்து நம்ம தவறான தீர்ப்புகளுக்கு போவோம், வசதிகள் வாய்ப்புகள் இருந்தும் கூட என்பதற்கான ஒரு பெரிய ஒரு ஆதாரம். எனவே அல்லாஹ்வுடைய சட்டங்களை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ என்ற வசனத்தை நம்ம விளங்கின அளவில் இல்லை, அது ஒரு வைடா என்ன செய்யணும், அதை விளங்க வேண்டியிருக்கு. தீர்ப்பு என்பது என்ன? வெறுமனே நீதிபதியாக இருந்துட்டு தீர்ப்பு சொல்றது மட்டுமல்ல, நாங்கள் அந்த சட்டத்தை அங்கீகரிக்கிறது உள்ளத்தால் அது என்ன செய்யும், அதுல அடங்கும். அதே போல இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் தான் என்பது மட்டுமல்ல, எல்லா பகுதியும் இது என்ன செய்யும், குறிக்கும். மூன்றாவது, இது வந்து வெறும் குற்றவியலும் பொருளியல் சப்ஜெக்ட் மட்டுமல்ல, மக்களுக்கு எங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை சம்பந்தமா மட்டுமல்ல, எல்லா விஷயங்களும் என்ன செய்யுதுல அடங்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மார்க்க ரீதியாக தீர்ப்பு சொல்கிற நேரத்தில், அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க மார்க்க ரீதியான தீர்ப்பை அதுக்குள்ள எடுக்கிறதுக்கு அதான் காரணம். இத ஜித்தஹதல் ஹாக்கிம், ஹதீஸ்ல எப்படி வருது, இத ஜித்தஹதல் ஹாக்கிம், ஹாக்கிம் இஜ்திஹாத் செய்து முயற்சி எடுத்து ஃப அஸாப, அவர் வந்து சரியான தீர்ப்பை மக்களுக்கு சொல்கிறார், ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு இரண்டு கூலிகள். அதே போன்று வ இத ஜித்தஹதல் ஹாக்கிம், அவர் முயற்சி எடுத்து ஃப அக்தஅ, தவறு விட்டால் ஃபலஹு அஜ்ருன் வாஹித், அவருக்கு ஒரு கூலி என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். இந்த ஹதீஸை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணி நிற்கிறோம்? ஃபிக்குக்கு யூஸ் பண்றோமா இல்லையா? இன்னைக்கு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்? தொழுகை பிரச்சனைகள், நோன்பு பிரச்சனை, ஜக்காத்து பிரச்சனைகள், அதே போல இந்த மாதிரியான மசாயில்கள் இஜ்திஹாத்ல யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன் அதை யூஸ் பண்றோம்? அது அதுக்கும் பொருந்தும் என்பதனால தான். ஆனா ரசூலுல்லாஹ் அங்க இதை முதல் கட்டமாக எதுக்கு சொன்னது? நீதிபதிக்கு சொன்னது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கட்டமா எதுக்கு சொன்னது? நீதிபதிக்கு சொன்னது, நீதி நீதி வழங்குறவருக்கு சொன்னது. அப்படி வழங்குற நேரத்தில் மக்களுக்கு மார்க்க ரீதியான ஆய்வுகளுக்கு ரசூலுல்லாஹ் ஃபர்ஸ்ட் இதுக்கு சொல்லல. ஹாக்கிமுடைய வார்த்தை அதான் சொல்லுது. ஹாக்கிம் என்றது ஹுக்கும் வழங்குறவன், ஹாக்கிம் என்றவன் ஹுக்கும் வழங்குறவன் மத்தவனுக்கு. இந்த செய்தியை நாம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம்? இபாதத்து, மசாயில்கள், ஃபிக்குகள்ல பிழை விடுறது, இதுக்கெல்லாம் யூஸ் பண்றோம், அடங்கும். ஆனா முதலாவது யார் அடங்கும்? நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொல்ற நேரத்துல மட்டும்தான் அது அடங்கும். முதலாவது அவர் பிழை விட்டுட்டார், ஒருவருடைய சார்பாக பேச வேண்டியவர் எதிராக பேசிட்டார், எதிராக பேச வேண்டியவர் சார்பாக என்ன செஞ்சிட்டாரு, பேசிட்டாரு. அப்பயும் அவருக்கு என்னது ஒரு கூலி உண்டு என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீதிபதியாக இருந்து சரியான ஆய்வு செய்து சரியான ஒரு முடிவு, சரியான தகவலை எல்லாம் கேட்டு தீர்ப்பு வழங்குறார், பிழை விட்டுட்டார், அது அவருக்கு என்ன செய்யாது, குற்றமாக ஆகாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப அதை கொண்டு போய் நாங்க இதுலயே நடைமுறைப்படுத்துறோமா இல்லையா? ரெண்டுலயும் அடங்கும்னு சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி தான் அந்த வசனம் இங்கேயும் கொண்டு வரணும். இதை இங்க வச்சுக்கிறோம், அதை அங்க வச்சுக்கிறோம், அதுவும் ஹுக்கும் இதுவும் ஹுக்கும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி என்ன செய்யணும், எல்லா பகுதிக்கும் அது அடங்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் நீங்க ஹுக்குமை என்ன செய்யணும், தீர்ப்பு வழங்குதல் என்ற பகுதியை கொஞ்சம் விரிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி யார் தீர்ப்பு வழங்கவில்லையோ ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், அவர்கள் காஃபிர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இறைவனுடைய தீர்ப்பு அல்லாத தீர்ப்பு வழங்கக்கூடியவர்கள், தீர்ப்பை நாடக்கூடியவர்கள், விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் காஃபிர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். வகால தஆலா, இரண்டாவது வசனம் அவர் கொண்டு வரது என்னன்னா, அஃப ஹுக்மல் ஜாஹிலியத்தி யப்கூன், அஃப ஹுக்மல் ஜாஹிலியத்தி யப்கூன், ஜாஹிலிய கால தீர்ப்பையே அவர்கள் விரும்புகிறார்கள். ஜாஹிலிய கால யபகூன் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வார்த்தை, லாபகான்று விளங்கிட்டா அதுதான் யபகூன். அஃப ஹுக்மல் ஜாஹிலியத்தி யபகூன், அவர்கள் ஜாஹிலிய கால தீர்ப்பையா விரும்புகிறார்கள், கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன்னா இப்ப எல்லாம் அதாவது யாரை பார்த்து பேசுறான்? முஸ்லிம்களை பார்த்து, முஸ்லிம்களோடு கலந்துள்ள முனாஃபிக்குகளை பார்த்து. அல் அதாவது இன்றைக்கு தூய்மையான சட்டமெல்லாம் இறங்கிய பின்னால திருப்பி உங்களுக்கு என்னது ஜாஹிலிய கால ரூல்ஸ் தேவையா, அந்த சட்டம் தேவையா என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான சட்டங்களுக்கு ஹுக்முல் ஜாஹிலியான்னு குர்ஆன் என்ன செய்யுது, யூஸ் பண்ணுது. ஹுக்முல் ஜாஹிலியா, ஜாஹிலிய கால சட்டங்கள் அப்படின்னு யூஸ் பண்றது நாம் என்ன செய்றோம், பார்க்கிறோம். அப்படி என்றால் இஸ்லாத்துடைய பார்வையில் இறைவனுடைய தீர்ப்புக்கு முரணாக இருக்கக்கூடிய எல்லா தீர்ப்புகளும் ஜாஹிலிய தீர்ப்புகள். குர்ஆன் சுன்னாவுக்கு முரணாக இருக்கக்கூடிய தீர்ப்புகள் அனைத்தும் அவனது பார்வையில் அறிவுபூர்வமாக இருந்தாலும், பெரிய அதாவது விளக்கம் சொல்லி பேசக்கூடிய அம்சமாக இருந்தாலும், ஆனா இஸ்லாத்துடைய பார்வையில் அது என்ன, ஜாஹிலிய தீர்ப்பு. இது வந்து அதாவது சூரத்துல் மாஇதால ஐம்பதாவது வசனத்துல நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். அடுத்ததாக பாருங்க, இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா. நாங்கள் அதாவது இன்னல்லதீன யக்துமூன், யார் மறைக்கிறார்களோ, மா அன்சல்னா மினல் பையினாத் வல் ஹுதா, பையினாத் என்ன தெளிவுகள், தெளிவுகள், வல் ஹுதா நேர்வழி, இவைகளில் நாம் இறக்கியவைகளை யார் மறைக்கின்றார்களோ, இவைகளில் நாம் இறக்கியவைகளை யார் மறைக்கின்றார்களோ, மிம்பஅதி மா பையன்னாஹு லின்னாஸ், எதுக்கு பின்னால, மா பையன்னாஹு லின்னாஸ், மக்களுக்கு விளக்கிய பின்னால.
நாம் மக்களுக்கு விளக்கிய பின்னால, மக்களுக்கு எடுத்து சொன்ன பின்னால இது எல்லா மக்களுக்கும் போய் சேருமா? சேராது. அறிவுடையவர்கள், விளக்கமுடையவர்கள் அதை எடுத்துக்கொள்வாங்க. இவங்களோட கடமை அதை கொண்டு போய் சேர்க்கிறது. இப்ப அதுக்கு பின்னால மறைச்சாங்கன்னு சொன்னா, அதுக்கு பின்னால அவர்கள் மறைத்தார்கள் என்று சொன்னால், பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப், வேதத்திலே நாம் விளக்கிய பின்னால் மறைத்தார்கள் என்று சொன்னால், உலாஇக யல்அனுஹுமுல்லாஹ், அவர்கள் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சபிக்கிறான். வயல் அனுஹும் அல்லா ஐனூன், சபிக்க கூடியவர்களும் சபிக்கிறார்கள். அல்லாஹ் இங்க லா ஐனூன் அப்படின்னு சொல்றது மலக்குமார்கள். அவர் அதாவது சபிக்கின்ற அந்த மலக்குமார்கள் என்ன செய்வார்கள்? அவர்களை சபிப்பார்கள். அவர்களுடைய சாபம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப உலாஇக யல்அனுஹுமுல்லாஹு வயல் அனுஹுமுல் லாஇனூன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்றான்? சபிக்கிறான் என்ற வார்த்தையை நான் பார்க்கிறோம். சபிக்கிறான் அப்படி என்று சொல்றது இறைவனுடைய இடத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மனிதனுடைய சாபங்களோடு இறைவனுடைய சாபத்தை என்ன செய்யலாது, ஒப்பிட முடியாது. மனிதன் சாபம் என்ன செய்வான்? நாசமா போக வேண்டுவான், அவனுக்கு ஒன்றும் செய்யலாது. மேலுக்கு இருந்து ஏதாவது வரணும் வார்த்தையில தான் அவன் சொல்றான். அல்லாஹ் சபிப்பானாகன்னா அவனுக்கு மேல யாரும் இல்லை, அவனுக்கு மேல யாரும் இல்லை. சாபத்துக்கான வழிகளை அவன் என்ன செய்வான்? உண்டாக்குவான். அப்படின்னா இறைவன் சாபத்துக்கான வழியில இறங்கிட்டான்னு சொன்னா இவனுக்கு வந்து எப்படி போனாலும் என்ன செய்யும்? அவனுக்கு அழிவு தான் என்ன செய்யும், கிடைக்கும் என்பதுதான் அந்த சாபத்துக்குரிய அல்லாஹ்வுடைய சாபம் என்பதற்கான விளக்கம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல கூட நாம் இறக்கியதை மறைத்தல் என்று சொல்றான். மறைக்கிறேன்னா என்ன? மறைச்சி மாத்தி சொல்றது. மறைச்சிட்டேன்னு சொன்னா அதை சொல்றது இல்லை, அதை சொல்லாம வேற ஒன்றை என்ன செய்யறது, சொல்றது அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப இது வந்து முழுமையாக மறைக்கிறவரையும் குறிக்கும், கொஞ்சமா மறைக்கிறவரையும் குறிக்கும். அதுதான் அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத். வேதத்துல கொஞ்சத்தை ஈமான் கொண்டு கொஞ்சத்தை நீங்க என்னது நிராகரிக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், கேட்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, இது அதாவது மார்க்கத்துக்கு முரணான தீர்ப்பு வழங்குதல் என்பது குஃப்ர் என்பதையும் லஅனத்துக்குரிய செயல் என்பதையும் சொல்லக்கூடிய ஒரு அம்சம்.